Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய பதினேழாம் நாள். கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய திங்கக்கிழமை. நாளை நாள் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பிரதோஷமானது வருது. ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷம் நாளை நாள் திங்கக்கிழமையோடு சேர்ந்து வருது. இது சோமவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த சோமவார பிரதோஷத்தில் சிவனை வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி கடன் இருக்கிறவங்க கடன் அடையிறதுக்காக பிரதோஷ பரிகாரம் பண்ணணும். அது எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பிரதோஷ பரிகாரம் நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பாக கடன் அடைக்க முடியும். டெய்லியுமே நம்மளுடைய வீடியோவில் நிறைய ஆன்மீக சார்ந்ததை பார்க்குறோம். அதாவது நம்ம சேனலில் நிறைய வீடியோ ஆன்மீக சார்ந்து பார்க்குறோம். அதில் எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்குது, எல்லா நாளுமே பரிகாரம் செய்கிறது வந்து நல்லதான்ட்டு. கண்டிப்பாக வந்து நாளும் கிழமைக்கேற்ப நாம் சில பரிகாரங்கள் செய்யும்போது அது நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் கிரகங்கள் எப்பயுமே வந்து மகிழ்ச்சி தர மாதிரியே நமக்கு இருக்காது. கிரகங்கள் மாறி மாறி தான் பயணம் செய்யும். அந்த மாற்றத்தில் நிறைய ஆபத்தும் வரும், நிறைய சவால்களும் இருக்கும். அதையெல்லாம் நம்ம சந்திக்கும் போது ஒரு கான்ஃபிடென்ட்டும் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. அதனால தான் ஒவ்வொரு நாளுமே திதியறிந்து செயல்படுங்கிறதுனால ஆன்மீக சார்ந்த தாள்களை டெய்லி நம்ம சேனலில் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போது உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், ஏன் நான் டெய்லி ஷேர் பண்ணுறேன்னு. சரி, இப்போ வாங்க நாளை நாள் பிரதோஷ பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். கடனை அடைக்க இந்த பிரதோஷ பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரம் செய்யும் போது நம்பிக்கையோடு செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு கடன் அடையும். சரி, என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ நாளுக்கு அதிக சக்தி வாய்ந்த பலன் உண்டு என்று சொல்வாங்க. ஏன்னா திங்கக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து சோமவாதி பிரதோஷம் என்று சொல்வாங்க. ஸோ கடனை அடைக்க வேண்டும் என்றால் திங்கக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு நல்லெண்ணெயில் தீபம் போட்டு வெல்வ இலைகள் வாங்கி கொடுத்து அந்த கோவிலில் பிரதோஷ நேரத்தில் அமர்ந்து மன உருக பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுடைய கடன் சுமை குறையும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்தால் நாளை நாள் திங்கட்கிழமை பிரதோஷமானது ரொம்ப சிறப்பான முறையில் வருகிறது.
இந்த நாளை யாரும் நாளை நாள் தவற விடாதீங்க. கும்பகோணம் அருகில் இருந்தீங்கன்னா திருச்சூரை என்ற சிவபெருமான் கோவில் இருக்குது. அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ருணலிங்கேஸ்வரர் என்ற பெயர் இருக்குது. இந்த சிவபெருமானை திங்கட்கிழமை சென்று தரிசனம் செய்யுங்க. அதுவும் நாளை நாள் பிரதோஷத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனை கலந்து கொண்டால் உங்களுடைய கடன் சுமை குறையும் என்பது நம்பிக்கை. இந்த சிவபெருமானை பற்றி அரிய தாள்களை இந்த பிரதோஷம் வரக்கூடிய நன்னாளில் உங்களோடு நான் ஷேர் பண்ணது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த ஏரியாவில் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நாளை நாள் ட்ரை பண்ணுங்க. சரி, இப்போ நாம் பரிகாரத்துக்கு வரலாம். ஏன்னா நிறைய பேரால் டக்குன்னு நாளை நாள் கோவிலுக்கு போகிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நாளை நாளை நாம் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நாளைய திங்கட்கிழமை மதியம் ஒரு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை குளிகை நேரம் இருக்குல்ல, அந்த குளிகை நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அந்த குளிகை நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் மீண்டும் மீண்டும் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் குளிகை நேரத்தில் உங்களுடைய கடன் வாங்கியிருப்பீங்கள்ல, அந்த கடனை திருப்பி கொடுங்க. அதிலும் திங்கட்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாளில் குளிகை நேரத்தில் உங்கள் கடனை திருப்பி கொடுத்தால் சீக்கிரம் அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்து விடலாம். ஸோ நாளைய திங்கட்கிழமை மட்டுமல்ல, எல்லா திங்கட்கிழமையில வந்து குளிகை நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வாங்கிய கடனை கரெக்டாக மதியம் யாரேனும் ரெண்டு பேருக்கு அந்த சிவனின் பெயரை சொல்லி வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்து விட்டு குளிகை நேரத்தில் வாங்கி கடன்ல இருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுத்து பாருங்க. கடன் சுமையிலிருந்து நீங்கள் நிச்சயம் விடுபடுவீங்க. சில பேருக்கெல்லாம் வாங்கி கடனுக்கு வட்டி கூட கட்ட வழி இருக்காது. வட்டியும் அப்படியே சேர்த்து சேர்த்து கடன் பல மடங்கு பெருக்கி இருக்கும். இப்படிப்பட்ட கழுத்தை நெரிக்கக்கூடிய சூழ்நிலையில கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு கூட நான் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரம் மிக மிக எளிமையான ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். ஸோ வறுமை நீங்கி இன்பம் பெறுவதற்காக இந்த பரிகாரத்தை நாளை நாள் கண்டிப்பாக செய்ய மறக்காதீங்க. நாளை தினம் முடிந்தால் சிவன் கோவிலில் அமர்ந்தோ அல்லது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் அமர்ந்தோ நீங்கள் கண்டிப்பாக சிவனுடைய நாமங்களை வந்து உச்சரிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உயரும். சிவபெருமானுக்குரிய இந்த நல்ல நாளில் ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை உங்களோடு ஷேர் பண்ணது கண்டிப்பாக எனக்கும் ரொம்ப மனநிறைவாக இருக்குது. கேட்டால் உங்களுக்கும் மனநிறைவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாளை நாளை மட்டும் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்புறம் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமைய ஒரு தாந்திரிக பரிகாரம் கூட வந்து செய்யலாம். இது என்ன தாந்திரிக பரிகாரம் அப்படிங்கிறதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தாந்திரிக பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருந்தால் சொந்த வீடு அமையிறது ஈஸியாக இருக்கும். சரி வாங்க, அது என்ன தாந்திரிக பரிகாரங்கிறத பார்க்கலாம். வேலைக்கு சென்று குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் தங்களுக்கு என்று சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுவாங்க. அவர்களுக்கு ஏற்கனவே சொத்துக்கள் இருப்பினும் தன்னுடைய சுய ஒழுப்பில் ஒரு வீட்டை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படாத நபர்களே இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய விருப்பப்படி அவர்களுடைய சம்பாத்தியத்தில் அவர்கள் வாங்கக்கூடிய அல்லது கட்டக்கூடிய சொந்த வீட்டின் மகிழ்ச்சி என்பது மற்ற சொத்துக்களால் கிடைக்காது என்று கூட கூறலாம். அப்படிப்பட்ட சொந்த வீடு அமைவதில் ஏதேனும் தடைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டை ஆரம்பித்து அதை கட்ட முடியாத நிலையில் இருப்பவங்க விரைவில் வீட்டை கட்டி முடித்து அதில் குடியேறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சொந்த வீடு அமைய இந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோட நாளை பிரதோஷத்தில் செய்யுங்க. காக்கை குருவிகள் கூட தங்களுக்கென்று சொந்தமாக ஒரு வீட்டை கட்டி அதில் தான் குடும்பத்தை நடத்துகிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆறறிவு படித்த மனிதர்களான நாமும் நம்மளுடைய வாழ்க்கை நடத்துவதற்கு சொந்த வீடு என்ற ஒன்றை கண்டிப்பான முறையில் விரும்பணும். பலருக்கும் இது எளிதில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு இதை அவங்களுடைய வாழ்நாளில் லட்சியமாக கனவாக இருக்கும். இந்த லட்சியத்தை அடைவதற்கு கனவை நினைவாக்குவதற்கு பல வழிகளை முயற்சி செய்தோம் அது பலன் தரவில்லை எனக்கூடிய பட்சத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. இதை செய்தால் நிச்சயமாக நம்ம கனவு நிறைவேறும். இந்த பரிகாரத்தை நம்ம கருப்புசாமி இருக்கக்கூடிய கோவிலில் தான் செய்ய வேண்டும். பொதுவாக கருப்புசாமி என்பது ஊர்காவல் தெய்வமாக திகழும். மேலும் இந்த தெய்வம் உக்ர தெய்வமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய தெய்வமாகவும் திகழ்கிறாரு. இந்த தெய்வத்தை நாம் முழு மனதோடு வணங்கி வழிபாடு செய்தோம் என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். மேலும் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக கருப்புசாமி உடனே இருப்பார். அப்படிப்பட்ட கருப்புசாமி கோவிலில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு கருப்பு கொண்ட கடலை வேண்டும். நம்மளால் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யணும். ஒரு கைப்பிடி அளவு கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கொள்ளுங்க. அதை ஒரு கடாயில் போட்டு லேசாக வறுத்து கொள்ளுங்க. வறுத்த இந்த கொண்ட கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நன்றாக பொடியாக அரைத்து கொள்ளுங்க.
அரைத்த இந்த பொடியை எடுத்துக்கொண்டு எங்கு கருப்புசாமி கோவில் இருக்கிறதோ அங்கு சென்று கருப்புசாமியை முழுமனதோடு வழிபாடு செய்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்து விட்டு அவரை வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வரும் பொழுது இந்த கருப்பு கொண்டக்கடலை பொடியை கையில் எடுத்து ஓரமாக தூவிக்கொண்டே வர வேண்டும். இப்படி தூவுவதன் மூலம் இந்த பொடியை சாப்பிடுவதற்கு எறும்புகள் வரும். அந்த எறும்புகள் இதை தங்களுடைய உணவாக எடுத்துக்கொள்ளும். இப்படி எறும்புக்கு நாம் தானம் செய்வதன் மூலம் பலவிதமான நன்மை உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக கருப்புசாமி இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய எறும்பிற்கு நாம் தானம் செய்வதன் மூலம் நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்குவதோடு நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறும். ஊருக்கே காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்புசாமியை இந்த முறையில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது அவர் நமக்கு காவல் தெய்வமாக இருந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். நாளை நாள் பிரதோஷத்தில் இதையும் ட்ரை பண்ணுங்க. இதை காலை மாலை எப்போ வேணாலும் செய்யலாம். ஸோ நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவலோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.